மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கச்சத்தீவை திரும்பப் பெறுதல் குறித்த இந்த அரசினர் தீர்மானத்தின் மீது மாண்புமிகு உறுப்பினர்கள் திரு வேல்முருகன் அவர்கள் இதை வரவேற்று பேசுகையில் கன்னியாகுமரி மற்றும் திருத்தணி இணைக்கப்பட்ட அதே நாளில் உரிமை போர் தொடங்கியிருப்பதாக குறிப்பிட்டு உணர்ச்சி பெருக்கோடு தன்னுடைய உரிமை குரலை இங்கே பதிவு செய்திருக்கிறார். அதேபோல திரு இ ஆர் ஈஸ்வரன் அவர்கள் இந்த பிரச்சனையை அரசியல் ரீதியாக பார்க்காமல் தமிழக மீனவர்கள் மற்றும் படகுகள் தொடர்ந்து சிறைபிடிக்கப்பட்டு வருவதை பற்றி குறிப்பிட்டு வரவேற்று பேசியிருக்கிறார்கள். திரு ப அப்துல் சமத் அவர்கள் மற்றும் திரு மு ஜெகன்மூர்த்தி அவர்கள் தமிழக மீனவர்கள் படக்கூடிய துன்பங்களை குறித்து குறிப்பிட்டு மாண்புமிகு பிரதமர் இலங்கை செல்லும்போது இதை பேச வேண்டும் என்று வலியுறுத்தி காட்டி வரவேற்றிருக்கிறார். டாக்டர் சதன் திருமலைக்குமார் அவர்கள் திரு வைகோ அவர்கள் நாடாளுமன்றத்தில் வலியுறுத்தி பேசியதை குறிப்பிட்டு அதை வரவேற்றிருக்கிறார்கள். மாண்புமிகு உறுப்பினர் ராமச்சந்திரன் அவர்கள் உரையாற்றுகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு மற்றும் எழுபத்தி ஆறாம் ஆண்டுகளில் போடப்பட்டிருக்கக்கூடிய ஒப்பந்தங்கள் குறித்து விரிவாக உரையாற்றிய கருத்துக்களை தெரிவித்து வரவேற்றிருக்கிறார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மார்க்சிஸ்ட் கட்சி உறுப்பினர் திரு வி பி நாகைமாலி அவர்கள் உரையாற்றுகையில் நீதிமன்ற வழக்கு குறித்தும் நாம் எடுக்க வேண்டிய முடிவு குறித்தும் தனது கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். திரு எஸ் எஸ் பாலாஜி அவர்கள் உரையாற்றுகையில் தமிழக அரசோடு கலந்தாலோசிக்காமல் நாடாளுமன்றத்தின் உரிய வகையில் ஒப்புதல் பெறாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு போடப்பட்ட ஒப்பந்தம் குறித்து வெளியில் பரப்பப்படும் உண்மைக்கு மாறான செய்திகள் குறித்தும் விரிவாக பேசியிருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த மாண்புமிகு உறுப்பினர் திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள் உரையாற்றுகையில் மீனவர் நலனுக்காக நலன்காக்க தனி அமைச்சகம் உருவாக்கப்பட்டது போன்ற நல்ல விஷயங்களை குறிப்பிட்டு அன்றைக்கு இந்த ஒப்பந்தம் குறித்த விவாதம் நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற போது மறைந்த பாரத பிரதமர் திரு வாஜ்பாய் அவர்கள் கடுமையாக எதிர்த்தது பற்றி குறிப்பிட்டு வரலாற்று தவறு சரி செய்யப்பட வேண்டும் என குறிப்பிட்டார். எங்களால் இயலும் என்று சொல்லுகிறார் சொல் சொல்பவர்கள் கடந்த பத்தாண்டுகளாக அன்றைக்கு ஆட்சியில் இருந்தவர்கள் வலியுறுத்திய போதும் இப்போது கடந்த நான்காண்டுகளாக நாங்கள் வலியுறுத்தி வருகிற போதும் ஒன்றிய அரசு செவிசாய்க்கவில்லை. இன்றைக்கு இந்த தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டு ஒன்றிய அரசுக்கு அனுப்பப்பட்ட பிறகாவது செய்வதற்கு நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய தலைவரிடத்தை வற்புறுத்துவார் என்று நம்புகிறேன். அவரும் வரவேற்று தீர்மானத்தை வரவேற்றிருக்கிறார். மகிழ்ச்சி. அதேபோல் மாண்புமிகு ஜி கே மணி அவர்கள் வரவேற்று உரையாற்றுகையில் தீர்மானத்தை நிறைவேற்றி ஒன்றிய அரசுக்கு அனுப்புவதோடு ஒரு குழு நேரடியாக இந்திய பிரதமர்கள் நேரில் சந்தித்து தமிழக மீனவர்கள் படும் வேதனை பற்றிய விவரங்களை சுட்டிக்காட்டி கச்சத்தீவை மீட்க வேண்டியதன் அவசியத்தை பற்றி வலியுறுத்தி பேச வலியுறுத்த வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அதையும் வரவேற்றிருக்கிறார். மாண்புமிகு கு செல்வ பெருந்தகை அவர்கள் உரையாற்றுகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு முதல் நடைபெற்ற நிகழ்வுகள் எல்லாம் குறிப்பிட்டு தீர்மானத்தை வரவேற்று பேசியிருக்கிறார். அதேபோல் எதிர்க்கட்சி தலைவர்களும் இடையிடையிலே கொஞ்சம் முரண்பாடான சில கருத்துக்கள் வந்தாலும் அதையெல்லாம் மறந்து இந்த தீர்மானத்தை உளப்பூர்வமாக அவரும் இதை வரவேற்று பேசியிருக்கிறார். அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் நான் தமிழ்நாட்டு மக்களின் சார்பில், தமிழக மீனவர்கள் சார்பில் என்னுடைய இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.